அனைவருக்கும் வணக்கம். பழனி வட்டம் கணக்கன்பட்டி ஓம் ஸ்ரீ சத்குரு பழனிசுவாமி சுவாமிகள், அதாவது மூட்டை சுவாமிகள் என்று அழைக்கப்படக்கூடிய பழனிசுவாமி சுவாமிகளோட 11வது ஆண்டு மகா குருபூஜை பெருவிழா எப்பொழுது நடைபெறுது அப்படிங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். குரோதி வருடம் மாசி மாதம் 25ஆம் தேதி 09.03.2025 ஞாயிற்றுக்கிழமையன்று வளர்பிறை புனர்பூசம் நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபதினத்தன்று ஓம் ஸ்ரீ சத்குரு சச்சிதானந்தம் பழனிசாமி சுவாமிகள் அவர்களின் 11வது ஆண்டு மகா குருபூஜை பெருவிழா நடைபெற உள்ளது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். மீண்டும் ஒருமுறை 2025ஆம் ஆண்டிற்கான கணக்கன்பட்டி குருபூஜை 09.03.2025 ஞாயிற்றுக்கிழமையன்று நடைபெற உள்ளது. கணக்கன்பட்டியில நடைபெற இருக்கிற புனர்பூசம் பூஜைகள் மற்றும் அமாவாசை பௌர்ணமி பூஜைகள் பற்றின தேதிகள் நம்ம சேனல்ல பதிவிடப்பட்டு வருது. 2024ஆம் ஆண்டிற்கான அமாவாசை பௌர்ணமி புனர்பூச நட்சத்திர பூஜைகள் தேதிகளும் நம்மளுடைய சேனல்ல பதிவிடப்பட்டிருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறக்கூடிய குரு பூஜை தேதிகளும் நம்ம சேனல்ல பதிவிடப்படுது. 2025ஆம் ஆண்டுல நடைபெறக்கூடிய புனர்பூச நட்சத்திர பூஜைகள், அமாவாசை பூஜைகள் மற்றும் பௌர்ணமி தின பூஜைகளுக்கான தேதிகளும் நம்ம சேனல்ல பதிவிடப்பட இருக்கு. அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.